பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. எந்த மாதிரி செடிகளை பராமரிக்கலாம், எந்த மாதிரிலாம் நீங்கள் செடிகள் இல்லைங்க, ஓகேங்களா? இந்த வந்து பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் தயவுசெய்து யாரும் போடாதீங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நீங்கள் வந்து மருந்து ஸ்ப்ரே பண்ணணும், இதெல்லாம் ஒரு டைமிங் தரணும், ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு உரம் எந்த டைமில் கொடுக்கணும் போட்டோ வரும் வாட்ஸ்அப்பில். தண்ணி இப்போ தான் ஊற்றினேன், நீங்கள் ஏன்னாப்பா இது எப்படி காஞ்சிச்சு ஓகேங்களா? அந்த மருந்து எங்கிட்ட கிடைக்கலன்னா கண்டிப்பாக நானும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பேன். எருவோ இந்த கோகோபீட்டோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் போட்டு கொண்டு அப்படியே தண்ணி. Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். நாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சப்ஸ்கிரைபர், நம்மளோட பிளான்ட் வாங்குறவங்க, நம்மளோட பிளான்ட் லவ்வர்ஸு, இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்கீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலத்தில் வந்து நம்ம என்னென்ன பண்ணணும், செடிகளுக்கு செடிகளை எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு தான் இந்த வீடியோ, ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து தெளிவாக பார்த்தா உங்களுக்கு நல்லது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன சொல்ல போகிறேனோ அதெல்லாம் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த ரெண்டு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா செடிகளே கரெக்டாக நம்ம காப்பாற்ற முடியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்கள் நல்லா செடிகள் வளர்த்துருக்கீங்க, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செடி நல்லா வளர்ந்துருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் கொட்டுது தம்பி, இலையெல்லாம் கருகுது, செடியெல்லாம் வாடி போன மாதிரி ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரோஜா பூச்செடி ஆகுது. ரோஜா செடியெலாம் பார்த்தீங்கன்னா என்னப்பா இலையெல்லாம் கருகுது, ஒரு மே மேலே முட்டெல்லாம் கருகுது, செடியே ஒழுங்காக வரல, பூ சின்னதாக பூக்குது அதுன்னு சொல்லுவாங்க, ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செடி நெட்ட செடி அப்படியே இருக்குது. இதுக்கெல்லாம் எல்லா தீர்வும் இந்த வீடியோவில் வரும். ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மட்டும் தான் புரியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன் வந்து எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குதுங்க. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. எந்த மாதிரி செடிகளை பராமரிக்கலாம், எந்த மாதிரிலாம் நீங்கள் செடிகளை வளர்த்தா உங்களுக்கு நல்லா வரும் அப்படின்றது தான் அந்த வீடியோ, ஓகேங்களா? இப்போ வாங்க, எப்படிலாம் நான் சொல்ல போகிற ஒவ்வொரு டிப்ஸும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயம் நான் ஷேர் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ஓகேங்களா? இப்போ வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறாங்க, ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா செடிகள் வாங்கணுன்னு என்ன பண்ணுறாங்கன்னு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கலாம், ஓகே. ஏன்னா பார்த்தீங்கன்னா செடிகள் வந்து இப்போ நம்மக்கிட்ட ஆன்லைன்லேயே ஆகுது, இல்லை பக்கம் உங்களுக்கு பக்கத்தில் நர்சரி ஆகுது, நீங்கள் செடிகள் வாங்கிட்டு வருவீங்க, ஓகேங்களா? வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டிலையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நிலத்துலையோ நடும்போது என்ன பண்ணுறாங்க, நிறைய தவறுகள் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா குழி நோண்டும் போது பார்த்தீங்கன்னா நல்லா ஆழமாக ஒரே செடி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எந்த செடியுமே இருந்தாலும் இங்கே ஒரு ரோஜா பூச்செடி இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பழக்கன்றாக இருந்தாலும் சரி, ஒரு பூச்செடியாக இருந்தாலும் சரி, வந்து பார்த்தீங்கன்னா குழி மண்ணு வந்து நிலத்துல நடும்போது பார்த்தீங்கன்னா அது அகலமும் ஆழமும் நல்லா வந்து பெருசாக இருக்கும், ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு இப்போ வந்து செடியோட சைஸ் இவ்வளோ இருக்குன்னா மண் சைஸ் இதே சைஸ்க்கு நோண்டி அப்படியே உள்ள வச்சு மண் போட்டு மூடிடுவோம். அப்படி மூடக்கூடாது ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்லா எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ள ஆழம் பறிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா லூஸாக நல்லா ஸ்ப்ரெட் ஆகும் ஓகேங்களா. அந்த ரூட் எல்லாமே நல்லா ஸ்ப்ரெட் ஆகும் ஓகேங்களா. இது ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செடிகள் நடும்போது என்னென்ன மண்ணெல்லாம் போடணும்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ரெட் சாயில் இருந்தால் தயவுசெய்து எங்கே இருந்தாலும் நீங்கள் வாரிட்டு வந்து அதில் போட்டிங்கன்னா நல்லா இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா செம்மண் தான் அந்த அயன் கண்டென்ட்டு நிறையா வந்து க கண்ணன் எல்லாமே இருக்குது, இரும்பு சத்துலாம். செடிக்கு வளர்ச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வேரில் நல்லா கிடைக்குதோ அந்த அளவுக்கு தான் ஃபாஸ்ட்டாக க்ரோத் இருக்கும். அது மெயின் ஓகேங்களா. அதுக்கான பார்த்தீங்கன்னா என்ன போட்டு நடுன்னு நிறைய பேர் கேட்பாங்க ஓகேங்களா. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மண்புழு உரம் போட்டு நடலாமான்னு கேட்பாங்க. நீங்கள் மண்புழு உரம் வந்து இப்போ போட தேவையில்லைங்க ஓகேங்களா. இப்போ இந்த வந்து பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் தயவுசெய்து யாரும் போடாதீங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் போடாதீங்க. இந்த மாதிரி ஈட்டு வெயில் காலத்தில் நீங்கள் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், புழு வந்து செடியெல்லாம் சாப்பிட்ரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் நிலத்தில் நடும்போது பார்த்தீங்கன்னா தயவுசெய்து வேப்ப புண்ணாக்கு கம்பல்சரி நீங்கள் போட்டுடணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அடியில் இருக்கிற ஏதோ ஒரு பூச்சியோ புழுவோ எது இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த கசப்பு தன்மையினால் வந்து பார்த்தீங்கன்னா அடியில் இருக்கிறதா செத்துரும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வைக்கிற செடியில் வந்து புதுசாக நல்லா வேர் வரும் ஓகேங்களா. ஏன்னா அடியில் இருக்கிற மண்ணில் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது, நீங்கள் நட்டுருவீங்க, அந்த புழுவெல்லாம் வந்து சாப்பிட்ற செடியை தம்பி செடி நட்ட ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் கொட்டிருச்சு, காஞ்சே போயிடும் ஓகேங்களா. இதுதான் ரீசன் அது ஓகேங்களா, வேர் அழுகல் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் பண்ணிங்கன்னா அன்றைக்கி என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் பண்ணி ஒரு நாள் தண்ணி விட்றீங்கன்னா தயவுசெய்து அடுத்த நாள் தண்ணியை விடக்கூடாது. ஃபுல்லாக அந்த மண்ணும் நம்ம நட்ட மண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செட் ஆகணும் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக ஒரு மண் கவரில் வைக்கிறோங்க, அது இன்னொரு மண் இருக்கும் ஆல்ரெடி இருந்த மண், ரெண்டு மண்ணும் ஃபிட் ஆகணும் ஓகேங்களா. அதை தயவு செய்து தெரிஞ்சுக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இலக்கருகள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வாங்க இப்போ காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த செடியை பார்க்கலாம் நீங்கள். இந்த செடி பார்த்தீங்கன்னா தம்பி இந்த மாதிரி இலை கருகுது, இலை கொட்டுதுன்னு நிறைய பேர். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ தான் இந்த ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டேஸோ டுவெண்ட்டி டேஸாக ஏன் தெரியுங்களா, இப்போ வந்து வெயில் காலம் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கோடை காலம் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாக அடிக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தருமபுரியில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ் முப்பத்தொம்போது இது மாதிரி அடிக்குது. வேறு ஒரு ஊர் நாற்பது அந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்குது. ஏன்னா இப்போ வெயில் அதிகமாக ஆகிட்டு இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மழை சீசனே மழையே வரல ஒன்றுமே. ஏன்னா கிட்டத்தட்ட மழை பெஞ்சு மூணு மாதம் நாலு மாதம் ஆகுது. இந்த மாதிரி சீசனில் வந்து எப்போ செடிகளை பராமரிக்கீங்க அப்படின்னா தயவு செய்து பார்த்தீங்கன்னா செடிகளுக்கு வந்து காலையில் நீங்கள் எழுந்தீங்கன்னா ஒரு ஆறு டு ஏழு மணிக்குள்ளேயே செடிகளுக்கு எல்லாமே குளிப்பாட்டி விட்டுறணும். இப்போ குளிப்பாட்டினா செடிகளுக்கு கீழே ஊற்றுறதோட இந்த இலைகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும் மெயின். அது புரிஞ்சுக்காங்க. பார்த்தீங்கன்னா செடி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது தம்பி, நான் செடிக்கு அடியில் மட்டும் தான் ஊற்றுறேன் அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க ஓகேங்களா. இப்போ நீங்கள் வந்து ஒரு க்ரோ பேக்கில் இல்லை மொட்டை மாடியில் வச்சுருக்கீங்கன்னா கீழே மட்டும் ஊற்றுனீங்கன்னா செட் ஆகாது. இதுக்கு இலையெல்லாம் ஊற்றணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த இலையை வந்து வெயில் வந்து எவ்வளோ தாங்க முடியுமோ அவ்வளோ தான் தாங்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இலை மேலே தண்ணி ஊற்ற மாட்டாங்க, கீழே மட்டும் ஊற்றுருவாங்க. இது என்ன பண்ணால் சூடாலே இந்த வந்து காற்று வந்து பார்த்தீங்கன்னா சூடே இருக்கும், அப்படியே பறக்கும், நம்மளாலே நடக்க முடியதில்லை. அப்போ செடி என்ன பண்ணும், இலையெல்லாம் கருக ஆரம்பிச்சிடும் ஓகேங்களா. இந்த மாதிரி இந்த மாதிரி தான் பாருங்கள், எல்லாம் கருக ஆரம்பிக்குது பாருங்கள் ஈட்டுக்கு. இது வந்து மேக்ஸிமம் ஈட்டுனால தான், வெப்பத்தினால தான் இந்த மாதிரி கருகுது ஓகேங்களா. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மாதத்துக்கு மூணு டைம் வந்து பார்த்தீங்கன்னா செடியை வந்து குளிப்பாட்டி தான் ஆகணும். நீங்கள் குளிப்பாட்டுறதுனா ஃபுல்லாக செடிகள் தண்ணி ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா மேலெல்லாம் ஊற்றணும். நீங்கள் இப்போ ரோஜா செடிக்கெலாம் அந்த மாதிரி ஊற்றவே மாட்டாங்க, நிறைய பேர் அடியில் மட்டும் தான் ஊற்றுவாங்க. எல்லாம் கருகி போச்சு தம்பி, நீங்கள் வாங்கின்னு போய் ரெண்டே நாள் செத்து போச்சு ஒரே வாரத்தில் செத்துச்சு, நல்லா இருந்துச்சு இத்தனை நாளாக செடியெல்லாம் போயிடுச்சு இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுக்கெல்லாம் ரீசனு இதுதாங்க. ஓகேங்களா? இப்போ வாங்க அடுத்தது பார்க்கலாம். நாம் அடுத்ததெல்லாம் என்னென்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோடை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரிலாம் உரம் கொடுக்கணும், எந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து மருந்து ஸ்ப்ரே பண்ணணும், இதெல்லாம் ஒரு டைமிங் தரணும். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு உரம் எந்த டைமில் கொடுக்கணும், எந்த மாதிரி டைமில் வந்து மருந்து ஸ்ப்ரே பண்ணணும்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெயில் அடிக்கிற நேரத்தில் வந்து தயவு செய்து பார்த்தீங்கன்னா இந்த கெமிக்கல் மருந்து ஸ்ப்ரே பண்ணவே கூடாது. ஓகேங்களா? ஏன் வந்து சொல்கிறேன்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் ஒரு அஞ்சு மணி அஞ்சரைக்கு மேலே தான். ஓகேங்களா? அஞ்சரைக்கு மேலே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா மட்டும்தான் ஒரு அரை மணி நேரமோ ஒரு ஒரு மணி நேரமோ வெயில் அடிக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஈவினிங் வந்து ஆகிறதே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டு ஆறரை ஆயிடுது, ஏழு மணி கூட வந்து பார்த்தீங்கன்னா வெயில் இருக்கிற மாதிரி தான் தெரியும் லைட்டாக. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஈவினிங் ம மருந்து ஸ்ப்ரே பண்ணுறேன், நான் வந்து கெமிக்கல் மருந்து ஸ்ப்ரே பண்ணுறேன், நீங்கள் வந்து ஒரு நீம் ஆயிலோ எதுவுமே ஸ்ப்ரே பண்ணாமல் இலை மேலே ஸ்ப்ரே பண்ணுறதா இருந்தால் தயவு செய்து பார்த்தீங்கன்னா மாலை வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து மணிக்கு மேலே பண்ணுங்க. ஓகே, ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஓ கிளாக் மேலே பண்ணி பாருங்கள், செடி நல்லாயிருக்கும். இல்லை நான் காலையிலேயே மருந்து அடிச்சிட்டேன் பத்து மணிக்கு அடிச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் இலையெல்லாம் அப்படி வெந்து போன மாதிரி குறுகுன மாதிரி ஆயிரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஈட்டுக்கும் அந்த மருந்துக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி பற்றிட்டு எரியுங்க செடிக்கு பாவம். அதுவும் ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா செடியோட இது தெரியும் நமக்கே. அதுக்கான பார்த்தீங்கன்னா உரம் கொடுக்குறது எந்த மாதிரி டைமில் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா உரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் தான் உரம் கொடுக்கணும். ஏன்னா இந்த ரெண்டு மாதம் உரம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணணும். இப்போ டிஏபி கொடுக்குறீங்களா, டிஏபி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ தான் கொடுக்கணும். வேருக்கு பக்கத்தில் போடக்கூடாது, வேரை சுற்றி போட்டு நல்லா தண்ணி விடணும். ஓகேங்களா? நீங்கள் உரம் போடுறது ஒரு டைம் தண்ணி விட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிற செடி செத்து போயிடும். உரம் போட்டிங்கன்னா அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மூணு டைம் விடணும், அடுத்த நாள் மூணு டைம் விடணும், ரெகுலராக மூணு டைம் விடணுங்க. ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா உரம் போட்டிங்கன்னா அதோட அந்த ஈட்டு வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் மருந்து அந்த டிஏபி உரம்லாம் அதெல்லாம் போயிட்டு ரூட்டுக்கு நல்லா வந்து பவர்ஃபுல்லாக எடுத்து கொடுக்கும். துளிர் வரத்துக்கோ இல்லை வந்து செடிகள் பச்சையாக ஆகிறதுக்கோ. நிறைய பேர் அது தெரியாது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி இன்றைக்கி ஊற்றிடுமா நாளைக்கு லைட்டாக வாடமாக ஊற்றுனீங்கன்னா கண்டிப்பாக செடி வந்து பார்த்தீங்கன்னா இலை கொட்ட ஆரம்பிக்கும். இதுதான் பிரச்சனை. ஓகேங்களா? அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா செடிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செடிகளுக்கு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சுற்றி பாத்தியோ இது மாதிரி கட்டி விடணும். நிறைய பேர் நிலத்துல நட்டுருப்பீங்க, நீங்கள் ஒரு டைம் தான் ஊற்றிட்டு போவீங்க, ஒன் ஹவர்லேயே பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூடு வெப்பம் அடிக்குது. நிறைய பேர் எப்போ எனக்கு ஃபோட்டோ வரும் வாட்ஸ்அப்பில், தண்ணி இப்போ தான் ஊற்றினேன், நீங்கள் என்னப்பா இது இப்படி காஞ்சிருக்குன்னுவாங்க. தண்ணி எத்தனை நாளைக்கு ஒரு டைம் ஊற்றுறேன்னு கேட்டால் நாங்கள் ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் ஊற்றுறோம், மூணு நாளைக்கு ஒரு டைம் ஊற்றுறோங்கன்னா எல்லாமே செத்து போயிடும். ஓகேங்களா? இதுதான் பிடிச்சது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இவ்வளோ செடி மரம் என் ஹைட்டுக்கு மேலே இருக்கும், தாங்காதுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா வெயில் அவ்வளோ அடிக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா தயவுசெய்து செடிகளை கா இவ்வளோ நாளாக வளர்த்து விட்டு நம்ம செடியை சாவடிக்கிறதுக்கு டெய்லி தயவுசெய்து மூணு டைம் தண்ணி விடு ஆகணும். ஓகேங்களா? அதுக்கான பார்த்தீங்கன்னா மல்லிப்பூக்கெலாம் நிறைய பேர் கேட்பாங்க, தம்பி மல்லிப்பூலாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா தான் பூத்துருந்துச்சி, இப்போலாம் பார்த்தீங்கன்னா செடிகளை ஒழுங்காக வரல அது மாதிரி சொல்லுவாங்க. இந்த வெயில் காலத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குண்டு மல்லிப்பூலாம் வந்து பூத்து குலுங்கும், நல்லா ரப்ப ரப்ப ரப்பா பூத்து குலுங்கும். ஓகேங்களா? நிறைய பேர் இதுதான். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொயச்செடி இலை கருகிறாவது எல்லாமே இதுதான் பிரச்சனைங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மருந்துனா எந்த மாதிரி மருந்துலாம் வாங்கி அடிக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஓகேங்களா? நான் சொல்கிற மாதிரி தான் நோட் பண்ணிக்க. உங்களுக்கு பக்கத்தில் எங்கே ஒரு நியரஸ்ட் அக்ரோ சர்வீஸ் இருக்கோ நீங்கள் அங்கே கூட அது போய் மருந்து வாங்கி வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மோனோ ப்ளஸ்ன்ற மருந்து வாங்கிக்காங்க. ஓகே, மோனோ ப்ளஸ் மருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கடையிலும் இருக்கும். அதனால் மோனோகோட்டா பாஸ்ன்னு வாங்க, மோனோ ப்ளஸ்ன்னு வாங்க. ஓகே, ஆனால் இந்த மோனோ ப்ளஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா செடிகளுக்கும் நீங்கள் அடிக்கலாங்க. ஒரு பழச்செடியாவது, ஒரு ரோஜா பூச்செடியாவது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழச்செடியாவது எல்லாத்துக்கும் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோய் தாக்குதல் வராத ஃபாஸ்ட்டாக க்ரோத் இருக்கும். ஓகே, ஃபாஸ்ட் க்ரோத்னா செடிகளை வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனிஸாக இருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா க்ரீனிஸாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சாஃப். ஓகேங்களா? சாஃப் வந்து ஃபங்கசைடுக்கு அடிப்பாங்க. ஃபங்கசைடு எதுவும் வராது இருக்கிறது. ஃபங்கசைடு இருந்தால் கூட உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி. அதுக்கான பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி நான் செடி நட்டது நட்ட மாதிரியே இருக்குன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உஜ்வாலான்னு ஒரு மருந்து வந்துருக்குங்க. ஓகே, ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரூட்டுக்கு ஆகுது, எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கனால ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸோ ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஒன்ஸோ ஒரு ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா போதும். செடியோட வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து லீஃப் நல்லா துளிர் வரும், நல்லா லாக் வரும். ஓகேங்களா? அந்த மருந்து எங்கிட்ட கிடைக்கலன்னா கண்டிப்பாக நானும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பேன். நான் கேள்விப்பட்டதுனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த உஜ்வாலான்னு ஒரு ஸ்ப்ரே. ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்காங்க, பக்கத்தில் கிடச்சா வாங்கிக்கோங்க, நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதுக்காண்டு பார்த்தீங்கன்னா உரம்லாம் எந்த மாதிரி டைமில் எப்படி போடணும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆட்டோ எருவு கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஆட்டோட எருவும் இந்த கோழியோட எருவுலாம் நிறைய பேர் போடுவாங்க. கோழியோட எருவெலாம் ஈட் அதிகம், ஆட்டோட எருவு ஈட் அதிகம் இப்போ வந்து. ஓகேண்ணா, மாட்டு சாணம் தான் கொஞ்சமாக கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காதீங்க. ஓகேண்ணா, மழை வர வரைக்கும் தயவுசெய்து இதில் வெயிட் பண்ணுங்கள். மழை வந்தோடனே என்ன பண்ணுறீங்கன்னா மழை ஃபஸ்ட்டு மழை வந்தோடனே தம்பி மழை வந்துருச்சுப்பா நான் உரம் போடணும் போடக்கூடாது. ரெண்டு மூணு மழை பேஞ்சு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா மண்ணு கொஞ்சம் குளிச்சானா அதுக்காக நீங்கள் உரம் கொடுத்தீங்கன்னா செடிகள் வந்து பழைய நிலைமைக்கு திரும்ப ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நேரத்தில் செடி வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா வைக்கலாங்க. நிறைய பேர் டவுட்டு, தம்பி இந்த வெயில் காலத்துலாம் செடி நடலாமா, செடி வாங்கி வைக்கலாம்னு ஆசையாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா தண்ணி இருந்தால் வாங்கி வைக்கலாங்க. ஓகே, தண்ணி இருந்தால் நீங்கள் வாங்கி வச்சு காப்பாற்றிட்டீங்கன்னா அடுத்து வர வந்து பார்த்தீங்கன்னா மழை காலத்தெல்லாம் செடி அபூர்வமான வளர்ச்சியை சூப்பராக வந்துடும். ஓகேங்களா? இதுதான் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு எதுனா டவுட் இருந்தால் கூட சொல்லுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாம் பார்சல் அனுப்புனா கூட மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மூணு நாள் நாலு நாள் லைட்டாக கண்டிப்பாக வாடிடுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா வெயில் ஓவராக இருக்குல்ல. இப்போ நாங்களே பார்த்தீங்கன்னா டெய்லி மூணு டைம் தண்ணி விட்றோங்க. நாங்களே தண்ணி இல்லை, இப்போ தண்ணியெலாம் விலைக்கு வாங்கி தான் விட்டுட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ இவ்வளோ பேர் நர்சரியில் பார்த்தீங்கன்னா தண்ணியே இல்லைங்க, நாங்களும் விலைக்கு வாங்கி தான் விட்றோங்க. அதனால செடிகள் நம்ம கூட வெரைட்டிஸே கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம் உங்களுக்கு. ஓகேங்களா? நான் மழை வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். மழை வந்தோடனே உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் உங்களுக்காகவே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் எடுத்து என்ன கலெக்ஷன் கொண்டு வரலாம், என்ன மாதிரி வெரைட்டிஸ்லாம் கொண்டு வரலாம், என்னென்ன வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட இல்லை, இந்த மாதிரிலாம் தெரிய செடிகளை ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கோம். ஓகே, நான் இன்னும் நிறைய செடிகள் கொண்டு வரதுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருந்தால் கூட சொல்லுங்கள், கமெண்டில் போடுங்க. ஓகேங்களா? கமெண்டில் உங்களுக்கு வந்து தம்பி எதுனா அது நிறைய பேர் சொல்லுவாங்க, தம்பி இந்த வாங்கி வச்சது ரொம்ப இது மாதிரி ஆயிடுச்சு அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு. ஓகேங்களா? செடிகளை வந்து பராமரித்தா மட்டும்தாங்க நம்ம காப்பாற்ற முடியும் இந்த வெயிலுக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் லைட்டாக கருகி இருக்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள் தயவுசெய்து. ஆனால் வந்து சொல்கிறேன், நம்மக்கிட்ட செடி வாங்கணும்னா அது நீங்கள் எங்கே செடி வாங்க வளர்த்துருந்தாலும் சரி கண்டிப்பாக நீங்கள் மூணு வேளை தண்ணி விட்டே ஆகணும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஒரு இது சொல்லிடுறேன், ஈரப்பதம் அடியில் இருக்குது தம்பி நல்லா கொல கொலன்னு அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு ஊற்றினே இருக்கக்கூடாது தயவுசெய்து. ஓகேங்களா? ட்ரை ஆகும்போது ஊற்றணும். நீங்கள் ட்ரை ஆகணும்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா இலைக்கு மட்டும் ஸ்ப்ரே வாட்ச் பண்ணி விடுங்க. ஓகேங்களா?
எப்படி ஒரு தண்ணி நம்ம அப்படியே வெயிலுக்கு தண்ணி மூஞ்சி கழுவுறாங்களோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இலை மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அது ஒரு குளிர்ச்சியாக ஒரு சந்தோஷமாக வளரக்கூடிய செடி தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா அது ஒரு உயிர் மாதிரி தான் அழகாக வளரக்கூடியது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா ரொம்ப நாளாக சொன்னாலும் இருந்தால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அதிகமாக போயிட்டு இருக்கனால நர்சரியில் இங்கே செடிகள் தண்ணி விடுறதே மூணு டைம் விடுறதுனால ரொம்ப க ஒர்க்கு ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்குது ஓகேங்களா. அதனாலே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நிறைய பேர் நமக்கு செடிகள் புக் பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கேட்லாக் லிங்க் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் இருந்துச்சு, ரெண்டு நாள் மூணு நாள் ஆகுதுன்னா பார்சல் நாங்களே இப்போ போகிறதில்ல ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சென்னை ஆகுது, ஈரோடு, நாமக்கல் இந்த மாதிரி டைரெக்டாக போகிற வண்டி இருந்தால் மட்டும் தான் நாங்கள் பார்சல் சர்வீஸ் இருந்தால் மட்டும் தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்குங்க. இல்லை நாங்கள் ப்ரொஃபஷனல் உங்களுக்கெல்லாம் வேணும் அப்படின்னா, ஏன்னா ப்ரொஃபஷனல் கூட இப்போ மண் அள்ளி சுட்டி அனுப்பினா ரெண்டு மூணு நாள் ஆச்சுன்னா காஞ்சி போயிடும் ஓகேங்களா. அதுவும் பார்க்கணும். அதுவும் சாயில் ரெடியூஸ் பண்ணி அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா சாயிலோடு அனுப்பும்போதே காயுதுன்னா பார்த்துக்காங்க. அப்போ சாயில் ரெடியூஸ் பண்ணோம்னா எப்படி இருக்குன்னு பார்த்துக்காங்க ஓகேங்களா. உங்களுக்கு யாருக்குன்னா ரோஜா செடிக்கு வேணும்னா கூட ப்ரொஃபஷனல் நாங்கள் சென்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி வீடியோஸ்லாம் வரும், நீங்கள் பாருங்கள் ஓகேங்களா. உங்களுக்கு எந்த மாதிரி கொரியர் வேணும், ப்ரொஃபஷனல் வேணும்னா அதுக்கான கேஜிக்கான அமௌண்ட்டு வேணும், ஷிப்பிங் சார்ஜ் பே பண்ணிட்டு உங்களுக்கு ஸ்க்ரீன் இது அனுப்புங்க பேப்பரு, நீங்கள் அதுக்கான பே பண்ணால் போதும். எம்எஸ்எஸ்னால் நாங்கள் டூ பே போட்டுருவோம், நீங்கள் பே பண்ணி எடுத்துக்கலாம் ஓகேங்களா. இதுதான் பிடிச்சி தருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன நான் சொன்னது எதனா பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கெல்லாம் செடிகளை வளர்க்குறதா ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இப்போ வந்து மொட்டை மாடியில் வந்து நிறைய பேர் செடிகளை வளர்த்துட்டு இருப்பாங்க ஓகே. அவங்களாம் வந்து செடிகள் நிறைய பேர் வளர்க்குறது நிறைய பேர் தெரியலிங்க. ஒன்றுமே செடிகள் இந்த மாதிரி செடிகள் இருக்குதானே தெரில. நிறைய பேர் தம்பி இந்த மாதிரி செடி இருக்குதான்னு கேட்குறாங்க ஓகேங்களா. இந்த மாதிரிலாம் போடணுமான்னு கேட்குறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அந்த எருவும் அந்த கோகோபீட்டோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் போட்டு குழந்து அப்படியே தண்ணி தேங்கி இருக்கும். டெய்லி இழந்தோடனே தண்ணி ஊற்றிடுவாங்க. அந்த மாதிரிலாம் தயவு செய்து பண்ணாதீங்க. செடிகளுக்கு வந்து ஈரப்பதம் குறைய குறைய லைட்டாக ஈரப்பதம் குறைய குறைய ஊற்றினா தான் செடிகள் வளர்ச்சி நல்லா சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொன்னேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுமேலுக்கு நம்மளோட வீடியோஸ் கீழே யார் யார் கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கிஃப்ட் பிளான்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வீக்லிஸ் ஒன்ஸ் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ்ல ஒன்ஸில் நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா தரமான பிளான்ட் கொடுக்கணும் அந்த பண்ணி ஒரு நோக்கத்தோடு நாங்கள் செயல்பட்டு வரோங்க. உங்களுக்கு யாருக்குன்னா பிளான்ஸ் வேணும்னு நினச்சா நம்ம ரெகுலர் கால் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க ஓகேங்களா. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ரொம்ப நாள் பேசியிருக்குன்னு நினைக்கிறேன், பார்த்துக்கோங்க ஓகேங்களா. Thank you to all, bye bye friends. உங்களோட வந்து கதிர்வேல்.